அப்படி புகார் கொடுத்துருந்தாங்கன்னா அந்த எஃப்ஐஆர்ல வந்து ஏர்போர்ட் மூர்த்தியோட பேர் இருக்கா, குற்றவாளின்ற பேர்ல இருக்குதா அப்படின்னு கேட்டாரு. அப்படி இல்லை. அப்போ குற்றவாளியில எஃப்ஐஆர்ல அவங்க பேர் இல்லை. அப்போ சரி, எஃப்ஐஆர்ல அவங்க பேர் இல்லைனாலும் சரி, நீங்க சொல்றீங்க நாங்கள் தான் புகார் கொடுத்தோம்னு சொன்னீங்கல்ல, நீங்க புகார் கொடுத்துருக்கீங்களா? இவர் என்ன பண்றாருன்னா, நம்ம அருண் அவர்கள் வந்து குண்டர் தடுப்பு சட்டத்துல வந்து கைது பண்ணிடுறாங்க. அவங்க செய்திகள் எல்லா ஊடகங்கள்லையும் வந்துச்சு. என்ன காரணத்துக்காக குண்டாஸ் போட்டாங்க அப்படின்னு ஒன்று இருக்கு. என்ன வழக்கை மென்ஷன் பண்ணி குண்டாஸ் போட்டாங்கன்னு நமக்கு தெரியாது. இதே ரஜினிகாந்த் அவர்கள், வழக்கறிஞர் ரஜினிகாந்த், விடுதலை சிறுத்தைகளுடைய துணை பொதுச் செயலாளர் வந்து ஒரு ஃபேஸ்புக்கில் ஒரு பதிவு போடுறாரு, நில அபகரிப்பு வழக்கில் குண்டர் தடுப்பு சட்டம் பாய்ந்தது அப்படின்னு. அவங்க வந்து என்ன கேட்குறாங்கன்னா, குண்டாஸ் வந்து இந்த வழக்குக்கு பொருந்தாது, இது வந்து ஒரு ஜோடிக்கப்பட்ட வழக்கா இருக்கு, இதுல நான் சிறைப்படுத்த முடியாதுன்னு சொல்லி அவங்க அனுப்பிச்சிடுறாங்க. இல்லை அண்ணன் திருமா அவர்களை எப்படி பேசிட்டாலும் ஒரு 4 இடத்துல புகார் வாங்கி அதில் வேணா எஃப்ஐஆர் போடலாமே தவிர வேற எந்த குற்ற வழக்குகளும் எனக்கு தெரிஞ்சு இப்போ வரைக்கும் எந்த குற்ற வழக்குகளும் அவர் ஈடுபட்டதாவோ நிரூபணமானதாவோ எதுவும் புகார் இருக்கிறதாவோ எதுவுமே இல்லை. ஏன்னா இப்போ புதுசாக போய் நீங்கள் புகார் வாங்கினீங்கனாலும் அதுவும் கொஸ்டின் ஆகும். அப்படின்றனால கட்டாயம் வந்து அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் இதில் தலையிட்டுவதற்கான வாய்ப்பு 100% இருக்குன்னு நம்ம கருதுறோம். உலகமெங்கும் பரவி வாழ்கிற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் முத்துப்பாண்டி, மாநில ஒருங்கிணைப்பாளர், நாம் தமிழர் கட்சி. கலங்கரை ஊடகத்தில் நான் தொடர்ச்சியாக பேசி வருகிறேன். கலங்கரை ஊடகத்தில் வருகிற உரையாடல்கள், செய்திகளை தொடர்ச்சியாக நீங்கள் பார்ப்பதற்கு கலங்கரை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கலங்கரை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் முத்துப்பாண்டி அவர்கள். வணக்கம் அண்ணா, நலமா இருக்கீங்களா?
வணக்கம். நலமா.
ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணன் அவர்களுடைய கேஸ்ல இப்போ கூட வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியின் வழக்கறிஞர்கள் தான் துணை நிற்கிறார்கள். அவர் பெயில் கிடைக்கக்கூடிய அந்த சமயத்துல மீண்டும் ஒரு பொய் வழக்கு போட்டு காவல்துறையும் விசிகாவும் செயல்படுது. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, ஆரம்பத்திலிருந்தே அவங்க இருக்கிறாங்கன்னு நம்ம இதுக்கு முன்னாடி உள்ள நேர்காணல்லே நம்ம பேசியிருக்கோம்.
ஆமா, பேசினோம்.
அப்போ விடுதலை சிறுத்தைகள் இதில் முனைப்பு காட்டுறதுக்கு காரணம் என்னென்னா, அவர் தொடர்ச்சியாக வந்து விடுதலை சிறுத்தைகளை நோக்கி கேள்வி எழுப்புறாரு, அண்ணன் திருமாவை நோக்கி கேள்வி எழுப்புறாரு. விடுதலை சிறுத்தைகள் கேட்க தவறிய கேள்விகளை பொது வெளியில பேசுறாரு. அது குறிப்பாக வந்து அது திமுகவுக்கும் திமுகவோட கூட்டணியில் இருக்கிற அவங்களுக்கும் ஒரு பெரிய நெருக்கடியை உருவாக்குறதுனால அவங்க இதில் வந்து எப்படியாவது ஒரு வழக்கு பதிவு செஞ்சு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருச்சு, அதனால இவர் அப்படியே சிறையிலே வச்சிடணும்னு முடிவு செஞ்சு தான் அந்த வேலையை தொடர்ச்சியாக செய்கிறாங்க.
போன முறை பெயில் கொடுக்கக்கூடாதுன்னு அவங்க நிறைய முயற்சி செஞ்சாங்க. அது முடிஞ்சு நமக்கு இந்த திங்கக்கிழமை பெயில் வர்றதா அவர் உத்தரவு போடுறதா மேஜிஸ்ட்ரேட் சொல்லியிருந்தாங்க, ஜட்ஜு சொல்லியிருந்தாங்க. அப்போ அந்த நேரத்தில் அவங்க இதற்கான முயற்சி எல்லாமே வீணாக போயிடுச்சு. போன தடவை அவங்க போய் கேட்கும்போது முடியாதுன்னு சொன்னாங்க. அப்புறம் கஸ்டடி கொடுங்கன்னு கடைசியாக கேட்கும்போது கஸ்டடி எடுக்கலை அப்படின்னா அது வெள்ளிக்கிழமையே பெயில் ஆயிருக்கும். அப்போ அவங்க அந்த நெருக்கடியிலேருந்து மீண்டு திரும்பவும் ஒரு வெளியில் வரப்போறாருன்னொடனே அப்போ இன்னொரு வழக்கை போட்டு அவரை உள்ளே வைக்கணும்னு முடிவு செஞ்சு தான் ஞாயிற்றுக்கிழமை வந்து குண்டாஸ் போடுறதுக்கான முயற்சியில் ஈடுபடுறாங்க. அதற்கான முயற்சியில் ஈடுபட்டு குண்டாஸும் போடப்படுது. சரி, வெறுமனே நீங்கள் ஒரு அசம்ஷனில் பேசுறீங்களா, அதாவது சும்மா எந்த ஆதாரமும் இல்லாமல் நீங்கள் விடுதலை சிறுத்தைகள் மேலே ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கலாம்.
கண்டிப்பா.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் ரஜினிகாந்த், வழக்கறிஞர் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து தொடர்ச்சியாக பல்வேறு ஊடகங்களில் பேட்டி கொடுத்தாரு. பேட்டி கொடுக்கும்போது அவர் சொன்ன வார்த்தை என்னன்னா, அவர் வந்து ஒரு நில அபகரிப்பு வழக்கில் ஈடுபட்டார், அதை விடுதலை சிறுத்தைகள் தடுத்தோம், அதனாலதான் வந்து எங்களுக்கும் அவங்களுக்கும் முரண்பாடாச்சு, அந்த முரண்பாட்டின் அடிப்படையில் தான் அவர் எங்களை தாக்குதல் நடத்த முயற்சி செஞ்சாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ஆமா,
அப்போ நமக்கு என்ன தெரிஞ்சுச்சுன்னா, சரி இது ஏதோ அவங்க குற்றம் சொல்லணுன்றக்காக சொல்றாங்க, ஏதோ இவர் மேல ஏதாவது அவதூற பரப்பணுன்றக்காக சொல்றாங்க, என்ன காரணம்னு மக்களுக்கு தெரியுன்றக்க அவங்க இந்த பிரச்சனையில வந்து விடுதலை சிறுத்தைகளுக்கு ஒரு பின்னடைவு ஏற்பட்டதுனால அவர் திரும்ப திரும்ப அந்த பதிலை சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதே போல அடிபட்டவரும் செய்தியாளரை சந்திக்கும் போது சொன்னாரு, எங்களுக்கு அவங்களுக்கு ஒரு நில அபகரிப்பு வழக்குல நாங்கள் புகார் கொடுத்துருக்கோம், அந்த புகார்ல அவருக்கு கம்ப்ளைண்ட் ஆயிருந்துச்சு, அந்த வழக்குல அவரை பிரச்சனையாச்சு, அதில் தான் அந்த கோபத்துல தான் எங்களை அடிக்க போனாரு, குத்த வந்தாரு, வெட்ட வந்தாருன்னு சொன்னாங்க.
அடிக்க போனார்
இதே வாதத்தை ஏற்கனவே நம்ம செஷன்ஸ் நீதிமன்றத்தில் வந்து நீதிபதி கிட்ட வந்து சொல்லும்போது அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து இவர் வந்து ஏற்கனவே இவருக்கும் அவங்களுக்கும் என்ன இன்டென்ஷன் இருக்கு, இவங்களை அடிக்க வேண்டிய தேவை அவருக்கு என்ன இருக்குன்னு வாதம் வரும்போது அவங்க சொன்னாங்க, நில அபகரிப்பு வழக்கில் இவர் மேலே புகார் கொடுத்துருந்தாங்க, அந்த புகாருக்காக தான் இவர் அடிக்க வந்தாருன்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ நீதிபதி வந்து நீதியரசர் வந்து கேள்வி எழுப்புனாங்க, அப்படி புகார் கொடுத்துருந்தாங்கன்னா அந்த எஃப்ஐஆர்ல வந்து ஏர்போர்ட் மூர்த்தியோட பேர் இருக்கா, குற்றவாளின்ற பேர்ல இருக்குதா அப்படின்னு கேட்டாரு. அப்படி இல்லை, அப்போ குற்றவாளியில எஃப்ஐஆர்ல அவங்க பேர் இல்லை. அப்போ சரி, எஃப்ஐஆர்ல அவங்க பேர் இல்லைன்னாலும் சரி, நீங்க சொல்றீங்க நாங்கள் தான் புகார் கொடுத்தோம்னு சொன்னீங்கல்ல, நீங்க புகார் கொடுத்துருக்கீங்களா, நீங்க புகார்தாரரா அப்படின்னு மூர்த்தி மேல நீங்க புகார் கொடுத்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இல்லை, அது இடத்துக்காரங்க கொடுத்தாங்கன்னு சொல்லி சொன்னாங்க.
அவர் மேல, ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள்.
அப்போ நீதியரசர் சொல்லிட்டாரு, இந்த வழக்குல வந்து அதை வந்து கொண்டு வந்து சேர்க்காதீங்க, ஏன்னா நீங்க புகார்தாரராகவும் இல்லை, அவர் குற்றவாளியாகவும் சேர்க்கப்படலை, அப்போ குற்றம் சாட்டப்பட்டவராகவும் சேர்க்கப்படலை, அப்போ நீங்க எப்படி இதை வந்து இந்த வழக்கோட வந்து ஒப்பிட முடியும், இந்த வழக்கை நான் ஏற்க முடியாதுன்னு சொல்லி அப்பவே நிராகரிச்சிட்டாரு. அப்போ சரி, இது அவ்வளோதான், இதுக்கு மேலே முற்று பெற்றோம்னு நம்ம நினைச்சோம். ஆனால் அவங்க எல்லாரும் தொலைக்காட்சி ஊடகங்கள்ல பேசும்போது காணொலியெல்லாம் காமிச்சு காமிச்சு பேசுனாங்க. இந்த மாதிரி பார்த்தீங்களா அப்படின்னு நக்கீரன்லாம் பார்த்துருப்பீங்க, பிகன் நியூஸ்ல பார்த்துருப்பீங்க, இந்த பாருங்க ஓரத்தில் நிற்கிறார், ஓரத்தில் நிற்கிறார் ஏர்போர்ட் மூர்த்தின்னு. அவர் சும்மா நிற்கிறார், அவர் வழக்கறிஞருக்கு படிச்சிருக்கிறாரு. ஒரு பிரச்சனைன்னு ஒருத்தர் தெரிஞ்சவங்களோ இல்லை உறவினர்களோ நண்பர்களோ யார் கூப்பிட்டாலும் நம்ம போய் நிற்போம், காவல் நிலையத்துக்கு போவோம், அவங்களுக்கு உதவியா இருக்கணும்னு நினைப்போம்.
கண்டிப்பா.
அது அவங்க குற்றம் செஞ்சிருக்கிறாங்களா செய்யலையா, எல்லாருக்குமான ஒரு சட்ட பாதுகாப்பு எல்லோருக்கும் தேவைப்படும். தப்பு செஞ்சவனுக்கும் தேவைப்படும், தப்பு செய்யாதவனுக்கும் தேவைப்படும். அப்போ ஒருத்தர் அழைக்கிறாரு, அங்க போய் நிக்கிறாரு, அந்த காணொலியை காமிச்சு இவரும் குற்ற வழக்கில் ஈடுபட்டிருக்காரு, கட்ட பஞ்சாயத்து பண்றாருன்னு சொல்றாங்க. அவர் பேசாம தான் நிக்கிறாரு, அந்த காணொலியை காமிச்சுக்கிட்டே இருந்தாரு. இவர் என்ன பண்றாருன்னா, நம்ம அருண் அவர்கள் வந்து குண்டர் தடுப்பு சட்டத்துல வந்து கைது பண்ணிடுறாங்க. அவங்க செய்திகள் எல்லா ஊடகங்கள்லயும் வந்துச்சு. என்ன காரணத்துக்காக குண்டாஸ் போட்டாங்க அப்படின்னு ஒன்று இருக்கு. என்ன வழக்கை மென்ஷன் பண்ணி குண்டாஸ் போட்டாங்கன்னு நமக்கு தெரியாது. அப்போ அவங்க மனைவிக்கு வந்து ஒரு செய்தி சொன்னாங்க. அந்த மனைவி கிட்ட சொன்ன அந்த கடிதம் நமக்கு அவங்க அனுப்புனாங்க. அதை பார்த்தோம். அதில் வந்து எந்த குற்ற வழக்குக்காக கைது செய்யப்பட்டிருக்காருலாம் இல்லை, ஆனால் குண்டாஸ்ன்ற அடிப்படையில் நாங்கள் அவங்களை சிறைப்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ நமக்கு தெரியாது. அதே போல் வந்து இவங்களுக்கும் தெரியாது. யார் வழக்கறிஞர், நம்ம வழக்கறிஞர்களுக்கும் அவங்க எந்த தகவலும் சொல்லலை, போலீஸ் தரப்புல இருந்து சொல்லலை.
தெரியல.
ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணன் தரப்புலையும் ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணனுக்கும் அந்த என்ன வழக்கில் அவங்களை கைது செஞ்சிருக்கிறோம்னு தெரியாது. ஆனால் இரவு 12 மணிக்கு மேலே 1 மணிக்குள்ள வந்து இதே ரஜினிகாந்த் அவர்கள், வழக்கறிஞர் ரஜினிகாந்த், விடுதலை சிறுத்தைகளுடைய துணை பொதுச் செயலாளர் வந்து ஒரு ஃபேஸ்புக்கில் ஒரு பதிவு போடுறாரு, நில அபகரிப்பு வழக்கில் குண்டர் தடுப்பு சட்டம் பாய்ந்தது அப்படின்னு. ஒன்று நம்ம சொல்லியிருக்கணும், குண்டர் தடுப்பு சட்டம் இதுக்காக போட்டிருக்கிறாங்கன்னு சொல்லணும்.
ஆமா, கண்டிப்பா
நம்மளும் போட்ட குண்டர் தடுப்பு சட்டம் பாய்ந்ததுன்னு நம்மளும் செய்தி போட்டோம், எல்லாம் எழுதணும். ஆனா எந்த வழக்குலன்னு நமக்கு தெரியாதனால நம்ம எழுதலை.
தெரியல.
ஆனா அவர் என்ன சொன்னார்னா, நில அபகரிப்பு வழக்கில்னு சொன்னார். அப்ப இவங்களுக்கு தெரிஞ்சுதான் அது நடந்திருக்குன்னு நமக்கு தெரியுது. போலீஸுக்கு தெரியாது, இங்க யாருக்கு குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறாரோ அவருக்கு தெரியாது, எவர் குண்டாஸ்ல இருக்காரோ அவருக்கு தெரியாது, அவங்க மனைவிக்கு தெரியாது, அவர் தரப்பு வழக்கறிஞருக்கு தெரியாது.
கண்டிப்பா.
அப்ப இவருக்கு தெரியுதுன்னா அப்ப இவங்க சொல்லி தான் நடந்திருக்கு. இவங்க அதுல முன் முயற்சி இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க வழக்குல வந்து பிணை கொடுக்கக்கூடாதுன்னு ஃபைட் பண்ணாங்க, கமிஷனர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. அப்ப குண்டாசும் இவங்க தான் போட சொல்லியிருக்கிறாங்க. அரசின் அழுத்தம் கொடுத்து குண்டாசு அரசு தரப்புல இருந்து ஆணையருக்கு சொல்லப்பட்டு ஆணையர் வந்து இந்த குண்டாசை போட்டிருக்கிறாரு. அப்ப விடுதலை சிறுத்தைகள் இதுல பின்புலத்துல இருக்குன்னு நம்ம ஊர்ஜிதப்படுத்துறோம்.
இன்னொரு விஷயம் என்ன, இது இந்த நில அபகரிப்பு விஷயத்துல அதே புரட்சி தமிழகம் கட்சியை சேர்ந்த பரந்தாமன் தான் வந்து கைது செய்யப்பட்டிருக்கார் அப்படின்னு சொல்றாங்க. அது உண்மைதானா?
இல்ல, அவர் ஏற்கனவே வேற இதுல இருந்தவர். இப்ப அவர் கைது செய்யப்பட்டிருக்காருன்னா அந்த வழக்கை தானே எதிர்கொள்ளணும். எதற்காக கைது செய்யப்பட்டிருக்காருன்னு நமக்கு தெரியாது. இந்த வழக்கினுடைய முழு சாராம்சம் நமக்கு தெரியாது. ஒரு பிரச்சனையில நம்ம போய் தலையிட்டா கூட அதை நம்ம நில அபகரிப்பு வழக்குன்னு நம்ம செய்யலாம். ஒருவேளை அந்த இடத்த வந்து நான் பட்டா போட்டிருந்தேன், என் பேர்ல பத்திரம் போட்டிருந்தேன்னு சொன்னா அந்த வழக்கு நடக்கும். இல்லை ஒருவேளை எனக்கு அவருக்கும் ஏதாவது குடுக்கல் வாங்கல் இருக்கு, ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க, இல்லை வேற யாராவது அவருக்கு வித்துருக்கலாம், இவர் யார்ட்டையாவது வாங்கியிருக்கலாம், இல்லை அந்த இடத்துல இது ட்ரெஸ்பாஸ் ஆகி உள்ள போயிருக்கிறாருன்னா அதுக்கு ஒரு வழக்கு போடுவாங்க. இப்படி அந்த வழக்கினுடைய சாராம்சம் எதையுமே அவங்களும் சொல்லலை. இப்போ நமக்கு தெரியாது. இப்போ ரஜினிகாந்த் அவர்களாவது தெளிவுபடுத்தியிருக்கணும், இந்த மாதிரி இந்த வழக்கு இன்னாரு, இவர் இதுக்காக போயிருக்காரு. அவர் ஏர்போர்ட் மூர்த்தி மேல குற்றம் சொல்றதுல குறியா இருந்தாரே தவிர அந்த ஏர்போர்ட் மூர்த்தியினுடைய கட்சிக்காரர் வந்து இதுல கைது செய்யப்பட்டிருக்கிறாரு, இதுல இன்வால்வ் ஆயிருக்காருன்னு அவர் சொல்லும்போது இதுல வந்து ஏர்போர்ட் மூர்த்தி கட்சிக்காரங்க இருக்கிறாங்க, இந்து மக்கள் கட்சிக்காரங்க இருக்கிறாங்க, அப்புறம் இந்து முன்னணிக்காரங்க இருக்கிறாங்க, இப்படின்னு பல பேர் வரிசையா அடுக்கிக்கிட்டே வர்றாரு. அதுல என்ன அந்த லேண்டு பிரச்சனையில என்ன இருக்குன்னு நமக்கு தெரியாது.
ஒருவேளை அந்த எஃப்ஐஆர் வேணா வாங்கி படிச்சா வேணா அதுல என்ன சிக்கல் இருக்குன்னு தெரியும். அது வழக்கு நடக்கும்போது தானே நம்ம உறுதிப்படுத்துவோம். போலீஸ் வந்து ஒரு பிரச்சனைன்னு நான் போய் புகார் கொடுத்தேன்னா பேச்சுவார்த்தை நடத்துவாங்க.
கண்டிப்பா
அது ஒருவேளை நான் ஒத்துக்கலைன்னு சொன்னா ஒரு பக்கம் சமாதானமா போங்கன்னுவாங்க. ரெண்டு பேரும் சமாதானமா போக முயற்சி இல்லைன்னா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறவங்க எதிர்த்தரப்புல இருக்கிறவங்கள ரிமாண்ட் பண்ண தான் செய்வாங்க. அதுல எந்த மாற்றமும் இல்லை. நான் உண்மையானவனா கெட்டவனான்றதை வந்து நீதிமன்றத்தில் போய் தான் நிரூபிக்க முடியும். போலீஸ் தரப்புல அப்படிலாம் வந்து இது பண்ண முடியாது. இப்போ நான் என்னை கைது செய்து போலீஸ் சிறைப்படுத்துனா நான் குற்றவாளியா? அப்படி கிடையாது. மேலே வந்து ஒரு வழக்கு தொடுக்கப்படுது, அதை நான் நிரபராதியா என்றதை நான் வழக்கு நடத்தி நிரூபிச்சு தான் வெளியில வர முடியும். அப்படி நம்ம சும்மா 19 ரூபாய் இவர் கைது செய்யப்பட்டிருக்காலே அவர் குற்றவாளி, குற்றம் சாட்டப்பட்டவர் தான்.
கண்டிப்பா.
தண்டனை கொடுக்கப்பட்டிருந்தா தான் நம்ம இது பண்ணணும். அதுக்கப்புறம் வாதம் போகும், அதுக்கப்புறம் அது வழக்கு நடத்தும். அந்த வழக்கை அவங்க நடத்த வேண்டியதானே. அது
இன்னொன்னு, பெண் நீதிபதி வந்து பல கேள்விகளை வந்து விசிகா தரப்பினர் வழக்கறிஞரை நோக்கி கேட்டாங்க. எப்படி ஆதாரம் இல்லாத விஷயத்தை நீங்க நிரூபிக்க பாக்குறீங்க அப்படின்ற மாதிரி செய்திகள் வெளிவருது. உண்மைதானா?
இல்லை, அப்படி கேட்கல. அவங்க சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் 18வது நீதிமன்றத்தில் அலிஷியான்னு சொல்லி அவங்க மேஜிஸ்ட்ரேட்டை அவங்க கிட்ட கொண்டு வந்து நிறுத்தும் போது அவங்க வந்து என்ன கேட்குறாங்கன்னா, குண்டாஸ் வந்து இந்த வழக்குக்கு பொருந்தாது, இது வந்து ஒரு ஜோடிக்கப்பட்ட வழக்கா இருக்கு, இதில் நான் சிறைப்படுத்த முடியாதுன்னு சொல்லி அவங்க அனுப்பிச்சிடுறாங்க. அதுதான் அவங்க சொன்னது. ஏன்னா உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே வந்து இந்த வழக்கில் இப்போ டிஜிபி அலுவலகம் வாசல்ல சண்டை போட்ட வழக்கில் நம்ம ஏற்கனவே போன காணொலியே பேசுகிறோம்.
ஆமா,
307 போட்டதுனால தான் மேஜிஸ்ட்ரேட்டுக்கு எனக்கு பவர் இல்லை, நீங்கள் செஷன்ஸ் நீதிமன்றத்தில் போய் நீங்கள் இது வாங்கிக்கோங்க, பிணை வாங்கிக்கோங்கன்னு சொல்லி அவங்க அனுப்பிச்சுட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த அதிகாரம் இல்லை.
இல்ல
அப்போ ஆனால் ரிமாண்ட் செய்கிற அதிகாரம் இருக்குது. ஆனால் இப்போ இவங்க பார்க்கும்போது இது வந்து ஜோடிக்கப்பட்ட வழக்கு, இந்த வழக்குக்கு குண்டாஸ் போட மாட்டேன், இந்த வழக்குக்காக நான் ரிமாண்ட் செய்ய மாட்டேன், ஏன்னா இது வந்து புதிதாக நீங்கள் சேர்த்துருக்கீங்க இந்த வழக்கில், அது எனக்கு அப்பட்டமாக தெரியுது, அதனால முடியாதுன்னு சொல்லி அவங்க அனுப்பிச்சிடுறாங்க. இதுதான் வந்து மேஜிஸ்ட்ரேட் அவங்க நீதிபதி அந்த அம்மா அலிஷா அம்மா வந்து சொன்னது வந்து அதுதான் சொல்லி அவங்க அனுப்பிச்சிருக்காங்களே தவிர மற்றபடி திரும்ப வேற ஏதாவது ஒரு வழக்கை ஜோடிச்சு கொண்டு வருவாங்க. இப்போ குண்டாஸ்ல இருக்கிறது இருக்கிறது தான் அவர். ஏன்னா குண்டர் அப்படின்ற முறையில வந்து அவர் தன்னுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டு காவல்துறையினுடைய ஆணையர் அடைச்சிருக்கிறாரு. இன்னும் என்ன வழக்கு, வேற என்னென்ன வழக்கு அவர் மேல பிட்டப் பண்ண போறாங்கன்னு தெரியாது. இதுக்கு மேல வேற எதாவது வழக்கு போடுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதிகபட்சம்னா யூடியூப்ல நான் அநாகரிகமா பேசினாரு, அப்படி பேசிட்டாரு, இப்படி பேசிட்டாரு, கொச்சைப்படுத்தி பேசிட்டாரு, முதலமைச்சர் எப்படி பேசிட்டாரு, இல்ல அண்ணன் திருமா அவர்களை எப்படி பேசிட்டாருன்னு ஒரு 4 இடத்துல புகார் வாங்கி அதுல வேணா எஃப்ஐஆர் போடலாமே தவிர வேற எந்த குற்ற வழக்குகளும் எனக்கு தெரிஞ்சு இப்ப வரைக்கும் எந்த குற்ற வழக்குகளும் அவர் ஈடுபட்டதாவோ நிரூபணமானதாவோ எதுவும் புகார் இருக்கிறதாவோ எதுவுமே இல்லை. ஏன்னா இப்போ புதுசாக போய் நீங்கள் புகார் வாங்கினீங்கனாலும் அதுவும் கொஸ்டின் ஆகும். இப்போ நீங்கள் வேற ஏதாவது புதிய புகார் வாங்கி அதுக்கு நீங்கள் செயல்பட்டாலுமே அது புகாரை ஏற்றுக்கொண்டு திரும்பவும் மேஜிஸ்ட்ரேட் ரிமாண்ட் பண்ணுவாங்களான்னு தெரியாது.
கண்டிப்பா.
அப்போ இந்த சூழல்ல வந்து புதிய வழக்குன்னா அவருக்கு இப்போதைக்கு யூடியூப்ல பேசின வழக்கு ஏதாவது எடுத்து போட்டாதான் ஒன்று, வேற எதுவும் வழக்கு இல்லை.
இன்னொன்னு, இப்ப குண்டாஸ் அவர் மீது பாய்ந்திருக்கு அப்படின்றாங்க. இதுல இருந்து மீட்டு எடுப்பதற்கு இன்னும் எவ்வளவு கால அவகாசம்? இதுல பெயில் கிடைக்குமா?
இல்லை, அதுதான் இப்போ குண்டர் தடுப்பு சட்டம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து திருமுருகன் காந்தி அவர்கள் மேலே குண்டர் தடுப்பு சட்டம் போடப்பட்டுச்சு, அவர் மேலே போடப்பட்டுச்சு.
சாட்டை துரைமுருகன் அவர் மேல,
அதே போல் இவங்க மேலே சவுக்கு சங்கர் மேலே போடப்பட்டுச்சு, சாமியே பல பேர் மேலே போடப்பட்டுச்சு.
சவுக்கு சங்கர், கிஷோர் கே சாமி.
அதுவும் குறிப்பாக வந்து நீங்கள் அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்காக போடப்பட்ட வழக்குன்னு சொல்லி நீங்கள் ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக உடஞ்சதுன்னா 28 நாளில் குண்டாஸ் உடஞ்சிச்சு. யாருக்குன்னா திருமுருகன் காந்திக்கு உடஞ்சிச்சு. காரணம் என்னன்னா இது வந்து அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை அப்படின்னு சொல்லி குண்டாஸ் போர்டுலேயே உடஞ்சிருச்சு. அப்படி குண்டாஸ் போர்டுலேயே உடையிறதுக்கான வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்னா ஒரு மாத காலத்துக்குள்ள குண்டாஸ் உடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேற ஏதாவது அவங்க பிட்டப் வழக்கு அது இதுன்னு வேற ஏதாவது வழக்கெல்லாம் காரணம் காமிச்சாங்கன்னு சொன்னால் அது வந்து குண்டாஸ் போர்டில் வந்து ஒரு தடவைக்கு 2 தடவை விசாரணை நடத்துவாங்க. அப்படி விசாரணை நடத்துறதுக்கான காலம் வேணால் தள்ளி போகலாமே தவிர எனக்கு தெரிஞ்சு குண்டாஸ் போர்டுலேயே உடையிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது.
அதற்கு இப்ப ஒருவேளை அது நிரூபிப்பதற்கு காலதாமதம் ஏற்பட்டால் இடையில் பெயில் ஏதாவது கிடைக்கும், வாங்க முடியாது.
அதுக்கெல்லாம் பெயில் வாங்க முடியாது. குண்டர் தடுப்பு சட்டத்தை நீங்கள் உடைக்காம வேற எந்த வழக்குக்கும் நீங்கள் பெயில் எடுத்தாலும் பெயில் எடுத்து இருக்கலாம், சூரிட்டி எடுக்கலாம், ஆனால் வெளியில் வர முடியாது. குண்டாஸ் உடைச்சாதான் நீங்கள் வந்து வெளியில் போகணும். இப்போ என் மேலே வேற ஏதாவது வழக்கு போட்டால் அந்த வழக்குக்கு நாங்கள் பிணை எடுத்துடலாம், சூரிட்டி நிறுத்திடலாம், இது பண்ணிடலாம், இப்போ ஜாமீன்தார் இது பண்ணிக்கலாம். ஆனால் வந்து குண்டாஸ் உடையாது. அதனால பெரும்பாலும் என்ன செய்வாங்கன்னா குண்டர் தடுப்பு சட்டத்தை உடைச்சிட்டு அதுக்கப்புறம் மற்ற வழக்குக்கெல்லாம் பிணை எடுக்கிறதுக்கான வேலை செய்வாங்க. இப்போ வரைக்கும் வேற எதுக்கும் இல்லை. இப்போ இவருமே வந்து குண்டாஸ் போட்டுட்டாங்க, அப்புறம் நான் அந்த பிணை மனுவை ரிஜெக்ட் பண்ணுறேன்னு ரிஜெக்ட் பண்ணியிருக்காரு. ஒருவேளை குண்டாஸ் உடஞ்சிருச்சுன்னா மறுநாளே அவர் பிணை கொடுத்துருவாங்க.
இன்னொரு விஷயம் என்ன, அதாவது திருமாவளவன் அவர்கள் வந்து லண்டன் போயிருக்காரு. போவதற்கு முன் அருண் அவர்களுக்கு அழுத்தம் கொடுத்துதான் மேலும் ஒரு வழக்கு போடப்படுது அப்படின்ற மாதிரியான விஷயங்களும் பேசப்படுது. இது எப்படி பாக்குறது?
இல்லை, அப்படிதான் நீங்கள் ஒரு சாதாரண வழக்கறிஞர் சொல்லி கமிஷனர் கேட்பாருன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா,
ஒரு சின்ன வழக்கறிஞர் கட்சியோட வழக்கறிஞராக இருந்தாலுமே போய் சொல்லி இவர் மேலே குண்டாஸ் போட்டு விட்டுருக்குன்னு சொன்னால் போட்டுருவாங்களா? போட மாட்டாங்களா? அப்போ ஒரு அரசினுடைய அழுத்தம், புற அழுத்தம் இல்லாமல் வந்து இது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படின்றனால கட்டாயம் வந்து அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் இதில் தலையிட்டுவதற்கான வாய்ப்பு 100% இருக்குன்னு நம்ம கருதுறோம். ஏன்னா அவருடைய அழுத்தம் இல்லாமல் அரசு வந்து இந்த நடவடிக்கையில் ஈடுபடாது. அது குறிப்பாக ஆணையரை வந்து வேற யாரையும் ஏற்கிற முடியாதுல்ல. அப்படி ஏற்கிறதா இருந்தால் எத்தனையோ பேர் மேலே நான் இந்த வழக்கறிஞரை போய் என்ன இந்த அவர் மேலே குண்டாஸ் போடுங்க, இவர் மேலே குண்டாஸ் போடுங்கன்னு சொல்லலாமே.
நிச்சயமா.
அப்படி செய்ய முடியாது. அதனால வந்து ஒரு அரசினுடைய பாரிய அழுத்தம் பின்புறத்தில் இருக்குது. அரசினுடைய அழுத்தம் இருக்கிறது என்றால் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களினுடைய தலையீடு இல்லாமல் இது நடந்ததுக்கான 100% வாய்ப்பு இல்லை.
இன்னொரு விஷயம், ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணன் அவர்கள் கைதான பிறகே அந்த நெஞ்சுவலி, மூச்சு திணறல் ஏற்பட்டது, பிபி அதிகமாச்சுன்னு சொல்லப்படுது. அவங்க தரப்புல, வீட்டு தரப்புல இருந்து சொல்லப்பட்டது, அதாவது மருத்துவமனையில ஒரு மாத்திரை கொடுத்தாங்க, அது போட்டுதான் அண்ணனுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ சிறையில இருக்கும்போது மீண்டும் அவர் உயிருக்கு ஆபத்தான விஷயங்கள் ஏதாவது ஏற்படுறதுக்கு சாத்தியங்கள் இருக்கா?
இல்லை, அது கொஞ்சம் அவர் பாதுகாப்பாக இருக்கிறார் அவர். ஏன்னா இப்போ ஏற்கனவே நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம இவரையே நம்ம உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம். யார், திருமுருகன் காந்தியவே. நான் சிறையில் இருக்கும்போது எனக்கு உணவில் வந்து விஷம் கலந்து கொடுத்துட்டாங்க, எனக்கு இப்போ வரைக்கும் அதற்கான பிரச்சனை இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னார் அவர். அது உண்மையா பொய்யான்னு நமக்கு தெரியாது.
இல்ல அந்த மாதிரி கோணத்துல நாம் தமிழர் கட்சி வழக்கறிஞர்கள் ஏதாவது பேசியிருக்காங்களா?
இல்லை, அது அவங்க பாதுகாப்பாக தான் இருக்கிறார் அவர். அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணன் சிறைக்குள்ளே இருக்கும்போது பாதுகாப்பாக தான் இருக்கிறாரு. அவர் ரொம்ப கவனமான நபர் தான். அதனால அவருக்கு எல்லாமே தெரியும். அதனால் உணவு முறை இதில் எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருப்பாங்க. அதுவும் போக உள்ள பெரும்பாலும் அரசு வந்து இந்த அளவுக்கு நடந்துக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இது வந்து அவங்க நினைச்சது வந்து அவரை சிறையில் வைக்கணும்னு தான் நினைச்சாங்களே, அதனால வந்து அதற்கான நெருக்கடியை கொடுத்து சிறையில் வச்சுட்டாங்க. இப்போ உணவு இதுல எல்லாம் வரும்போது அது அவருக்கு மட்டும் இல்லை, அது எல்லாருக்குமான சிக்கலாக மாறும். அதை உள்ளே இருக்கிறவங்கெல்லாம் விசாரணைக்கு உட்படுத்துவாங்கன்றதுனால பெரும்பாலும் அந்த அளவுக்கு போக மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
இன்னொரு விஷயம், இப்ப இப்படியெல்லாம் சிறைப்படுத்தினால் இவர் வெளியே வந்து மீண்டும் விசிகாவை விமர்சிக்க மாட்டார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை திருமா அவர்களுக்கு இருக்கா?
10 மடங்கு கூட விமர்சிப்பார். அது எப்படி விமர்சிக்காமல் இருப்பார்? எனக்கு ஒருத்தன் பிரச்சனை கொடுத்துட்டா நான் அதனால அனுபவிச்சுட்டேன்னா நான் எப்படி சும்மா இருப்பேன்? அப்படி எப்படி விட்டுட்டு போக முடியும்? அவர் விமர்சிக்கிறார் விமர்சிக்கிறாருன்னு நம்ம ஏன் பார்க்கணும்? ஒரு அரசியல் ரீதியாக நம்ம நீங்கள் கேட்காத கேள்வியை அவர் கேட்குறாரு. அதை அந்த கேள்வியினுடைய நியாயத்தை புரிந்து கொண்டு நீங்கள் நியாயமாக நடக்க மாதிரி சொல்லலாம், இல்லைன்னா அமைதியாக கடந்து சொல்லணும். அப்போ உங்களால் அவருடைய பேச்சை எதிர்கொள்ள முடியலன்னா அப்போ நீங்கள் அதுக்காக குண்டாஸ் போடுவீங்க, ஆள் வச்சு அடிப்பீங்க, அப்படியா? அப்படி கிடையாது. அது கேள்வி கேட்க தான் செய்ய, பேச தான் செய்ய. வெளில வந்து இன்னும் கூடுதலாக பேசுவார், இன்னும் கொஞ்சம் கவனமாக பேசுவார். அதாவது எதுலையும் மாட்டிக்காமல் பேசணுன்றதுனால இன்னும் கொஞ்சம் கூடுதலாக முதல்ல வந்து ரொம்ப அசால்ட்டாக கையாண்டவர் இனிமேல் நம்ம பேசும்போது இதை கவனமாக கையாளணும்னு ரொம்ப கவனமாக கையாளுவார். ஆனால் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் இந்த கைதுக்கு பிறகாக அவருடைய வளர்ச்சி இன்னும் கூடுதலாக ஒரு 10% கூடி இருக்குது. இப்போ மக்கள் மத்தியிலேயே ஒரு சின்ன எழுச்சி இருக்குது. என்கிட்டயே நிறைய பேர் பேசினாங்க, நிறைய பேர் தொடர்பு கொண்டு பேசினாங்க. அப்போ பேசும்போதும் சொன்னாங்க, நான் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை ஒரு தலைவனாக வளர்ந்து வர்றாருன்னு நான் பார்க்குறேன், அவரை நல்லா பார்த்துக்கங்கன்னா அப்படி நிறைய பேர் சொன்னாங்க. அது எனக்கு ஏன்னா இது வரைக்கும் ஏர்போர்ட் மூர்த்தி என்ன பாராட்டியோ இது பண்ணியோ நம்மக்கிட்ட யாரும் பேசினதில்ல. தொடர்ச்சியாக நம்ம பேசும்போது அதுக்கான ஒரு இது தெரியுது. அப்போ ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணனுக்கு ஒரு பெரிய அரசியல் வளர்ச்சி இருக்குது இந்த வழக்குக்கு பிறகு இருக்குது.
இன்னொரு விஷயம், அதாவது திருமாவளவன் அவர்கள் பேசிய ஒரு விஷயம், அதுவும் குறிப்பாக நாம் தமிழர் கட்சியை குறிப்பிட்டு தான் பேசுறாருன்றது வெளிப்படையா தெரியுது. முதல்ல அவர் சாடிய விஷயம், அதாவது ரெட்டைமலை சீனிவாசன் அவர்களை ஒரு இனத்துக்குள் அடக்குவதற்கு சிலர் முயற்சிக்கின்றனர் என்று சீமானை நேரடியாக தாக்குகிறார். இதை எப்படி பாக்குறீங்க?
நாங்கள் எங்கேயுமே அப்படிலாம் இல்லையே. இப்போ நீங்கள் ரெட்டமலை சீனிவாசனை பறையர் மட்டும் கொண்டாடுங்கன்னு சொல்கிறாங்களா?
இல்ல,
வன்னியரினுடைய எத்தனை மாவட்டங்களில் வன்னியர்கள் மாவட்ட செயலாளர் இருக்கிறவன் கொண்டாடுறான்னு தெரியுமா? வட மாவட்டங்களில் மட்டும் பேசப்பட்டு கொண்டிருந்த ரெட்டமலை சீனிவாசன் அவர்களை தென் மாவட்டங்கள்லையும் வெளிநாடுகள்லையும் தாத்தா ரெட்டமலை சீனிவாசனின் படத்தை வைத்து எங்கள் தாத்தாடான்னு சொல்ல வச்சவர் அண்ணன் செந்தமிழன் சீமான். அவரை போய் நீ எப்படி ஒரு சாதிக்குள்ள அடக்க முடியும்? நீங்கள் தான் சாதிக்குள்ள அடக்கி வச்சிருந்தீங்க. நீங்கள் பேசும்போது தான் அவன் சரி இவரெல்லாம் நம்ம தொடக்கூடாதுன்னு நினைப்பான். அண்ணன் சீமான் பேசும்போது எல்லோரும் நமக்கான ஆட்கள், எங்கள் தாத்தா அப்படின்னு இன்னைக்கு சொல்றாங்கன்னா அதுக்கு காரணம் வந்து பறையர்னு சொல்லியா சொல்றாங்க. எங்கள் இனத்தின் முன்னோர் எங்கள் இனத்திற்காக பாடுபட்ட முன்னத்தியர் அப்படின்றதுனால அவங்க எல்லாரும் பெருமையோடு தான் அதை வந்து சொல்றாங்க, எங்க தாத்தான்னு சொல்றாங்க. இப்போ நான் சொல்றேன் எங்க தாத்தான்னு சொல்றேன், நான் என்ன பறையரா? அப்படி கிடையாது. அப்போ எங்க தாத்தான்னு நாங்கள் சொல்றப்ப அது வந்து உடஞ்ச சுக்குநூறா போகுதாங்க. சாதியம்ன்றதே இல்லாம ஒரு தமிழ் இனத்தின் தலைவனாக வந்து நாங்கள் அவரை பார்க்கிறோம், தமிழ் பேரினத்தின் ஒரு முன்னத்தியராக பார்க்கிறோம், அப்போ எங்களுடைய வழிகாட்டியாக பார்க்கிறோம். அப்போ அந்த இடத்துல வந்து சாதியமே இல்லையே. அப்போ நீங்கள் உங்களுக்கு ஒரு மூளைக்குள்ள ஒரு இது இருக்கு, இவரை சாதியா அவங்க பார்க்குறாங்கன்னு நீங்களா நினச்சிக்கிட்டு பேசுறது, அதை ஏற்க முடியாது. அது அதே போல் இந்த குறிப்பாக வந்து இந்த ஒரு கவுன்சிலர் கூட ஜெயிக்கலை, தனியாக நின்று என்ன செய்ய போறீங்க அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா, என்ன பண்ண போறீங்க அப்படின்னு.
அது அண்ணனுடைய வெறுத்தியின் வெளிப்பாடாக நான் பார்க்கிறேன். எங்கள் கட்சியில் நிறைய கிட்டத்தட்ட உள்ளாட்சி பிரதிநிதிகள் கிட்டத்தட்ட 150க்கு மேற்பட்ட ஊராட்சி மன்ற தலைவர்கள், பேரூராட்சி கவுன்சிலர்கள் நிறைய பேர் இருக்காங்க. கிட்டத்தட்ட 150க்கு மேலே இருக்கிறாங்க. நாங்கள் அதை வெளியில பிரபகண்டா பண்ணிக்கிறதில்ல, வெளியில சொல்லிக்கிறதில்ல. எங்கள் கட்சிக்காரன் வந்து கவுன்சிலராக இருக்கான், அவனா இருக்கான், அவனா இருக்கான்னு சொல்றதில்ல. ஆனால் நீங்கள் வந்து அதை வெளியில சொல்லிக்கிறீங்க, பெருமையாக பேசிக்கிறீங்க. நாங்கள் வந்து இந்த திருநாட்டினுடைய வளர்ச்சிக்காகவும் இயற்கை வளங்களை பாதுகாக்கிறதுக்காகவும் மொழி இனம்ன்றதுக்காக ஒரு அரசியலை செய்கிறோம். நாங்கள் ஆட்சி அதிகாரத்தை பெறும்போது தான் நாங்கள் முழுமை பெறுவோம்னு நாங்கள் நினைக்கிறோம். அப்போ நாங்கள் இதை போய் பெரிய கொண்டாட்டமாக கொண்டாடுறதுல நான் உங்களுக்கு சொல்றதுனால நான் சொல்கிறேன், கிட்டத்தட்ட எங்ககிட்ட 150க்கு மேற்பட்ட உள்ளாட்சி பிரதிநிதிகள், அதுவும் ஊராட்சி மன்ற தலைவர்கள், பேரூராட்சி கவுன்சிலர்கள், ஊராட்சி மன்ற கவுன்சிலர்னு நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் நாங்கள் அதை வந்து வெளியில் பண்ணிக்கிறோம். ஒரே ஒரு ஒன்றிய கவுன்சிலர் எங்கள் கட்சியினுடைய சின்னத்தில் நின்று, விவசாய சின்னத்தில் நின்று ஜெயிச்சார். அவர் தம்பி இதில் வந்து கன்னியாகுமரியில் நின்று ஜெயிச்சார். அவர் திமுக கிட்ட போயிட்டார். அவர் அது அவருக்கு வந்து உள்ளாட்சியில் வந்து நிதி கொடுக்கல, அது கொடுக்கல, எங்களுக்கு பெரிய நெருக்கடி கொடுக்குறாங்கன்னு அவர் சொல்லிட்டு தான் போனார். ஆனால் அவர் இன்னமும் நாம் தமிழர் கட்சியின் ஆதரவாளராக தான் இருக்கிறாரு. போனோம்னா இருக்கட்டும், நிறைய பேர் அப்படி இருக்கிறாங்க. நிறைய ஊராட்சி மன்ற தலைவர்களாக சுயேட்சை நின்று வென்றவங்க கூட நாம் தமிழர் கட்சியின் ஆதரவாளர்களாக இருக்கிறாங்க. ஆனால் வேற வழி இல்லாமல் நிதி வேணும்ன்றதுனால அவங்க இப்போ ஆளுங்கட்சியாக இருக்கிற திமுகவோடு துணையாக இருக்கிறாங்களே தவிர மற்றபடி நிறைய பேர் ஒன்றிய கவுன்சிலர், முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர்கள், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள், முன்னாள் கவுன்சிலராக இருந்தவங்க எல்லாம் நிறைய பேர் எங்கள் கட்சியிலேயே வந்து இணைஞ்சிருக்கிறாங்க. புதிய ஆற்றல்கள் திமுக, அண்ணா திமுகல இருந்து நிறைய பேர் வந்து இணைஞ்சிருக்காங்க. நாங்கள் அதை வெளியில சொல்லிக்கிறதுல. மற்ற கட்சிகள்லாம் என்னன்னா அது ஒரு பெருசாக வந்து கொண்டாடுவாங்க. இவர் வந்து முன்னாள் அந்த கட்சியில இருந்து ஒரு 100 பேர் எங்கள் கட்சியில வந்து இணைந்தனர் அப்படிலாம் சொல்லுவாங்க. நாங்கள் அப்படி சொல்லிக்கிறது இல்லை, அதுதான் வித்தியாசம். இப்போ கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு 4 பேரூராட்சி கவுன்சிலர்கள் இருக்கிறாங்க. அவங்களுடைய செயல்பாடு ஒருத்தர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 25 லட்ச ரூபாய் செலவழித்து ஒரு பெரிய பள்ளிக்கூடத்தை இது பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே போல் நீர்நிலைகளை சுத்தம் பண்ணி கொடுக்குறாங்க. இப்படி நாங்கள் இதாக இல்லைன்னா கூட நாங்கள் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் நாங்கள் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். பள்ளிக்கூடங்களுக்கு வெள்ளை அடிச்சு கொடுக்குறோம். எந்த பொருளாதார வலிமையும் இல்லாத இந்த கட்சியே இவ்வளோ வேலை செய்யுது, நீங்கள் என்ன வேலை செஞ்சீங்க, இப்படி நம்ம கேள்வி கேட்கறது தான்.
கண்டிப்பா.
அது அவர் வந்து ஒரு காழ்ப்புணர்ச்சியில பேசுறாரு. அதுவும் குறிப்பாக வந்து யார் பேசுனா வந்து அண்ணன் சீமான் அவர்கள் எதிர்த்து பேச மாட்டாங்களோ அவங்கள வச்சு பேச வைக்கிறது. இப்போ அவர் சொல்றதுனால ஆமா, அதனால அவரை வச்சு பேச வச்சோம்னா அவர் எதிர்த்து பேச மாட்டாருன்னு நினைக்கிறாங்க.
ஓ, அண்ணன் அண்ணன் சொல்வதையே அவர் பிளஸ்ஸா பயன்படுத்துறார்.
அதே போல வந்து நீங்க பார்த்தீங்கன்னா கொளத்தூர் மணி அண்ணன், சுபவியை, இந்த மாதிரியான ஆட்கள் முன்னாடி அண்ணனோட யாரெல்லாம் பழகி கொண்டு இருந்தாங்களோ, யாரோடலாம் நெருக்கமாக இருந்தாங்களோ அவங்கள விட்டு பேச விடுறது. அப்போ பேசும்போது இவர் வந்து கொஞ்சம் தயங்குவார், சரி முகம் பார்ப்பார், அப்போ எதிர்த்து பேச மாட்டாருன்றக்காக அப்படி பேச வைக்கிறது. அப்படிதான் சத்யராஜை பேச வச்சாங்க. அப்படியே தான் எல்லாத்தையும் இப்படி பேச பேச வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அது ஒரு காலகட்டத்துக்கு பிறகு வந்து அது அது அந்த படிநிலையே கடந்துரும் அப்படின்ட்டு தான் நான் பார்க்குறேன். அண்ணன் திருமா அவர்களுமே ஒரு அளவுக்கு மேலே பேசிக்கிட்டே இருந்தாருன்னா திரும்பவும் நம்மளும் எதிர்த்து பேசுகிற மாதிரி வரும் அப்படின்றது தான் அரசியலாக தான் அவர் அரசியலாக முன்வைக்கிற கருத்துக்களுக்கு நம்ம அரசியல்
இன்னொரு விஷயம், நான் பறையன்னு சொல்லி சில பேர் சொல்றாங்க, சில பேர் நான் தலித்துன்னு இல்லை அப்படின்ற விஷயத்தையும் உடைக்க பாக்குறாங்க. நான் இரண்டுமே கிடையாது, நான் பெரியாரின் பேரன் அப்படின்று பெரியாரை எதிர்ப்பவர்களுக்கு சாட்சியாக சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை பயன்படுத்துறாரு. இது வந்து நிச்சயமாக திரு சீமான் அவர்களுக்கு தான் அப்படின்ற மாதிரியான ஒரு பதிவுகளும் சொல்லப்படுது.
அவர் பெரியார் பேரனா இருக்கிறத அவர் பெருமை கொள்ளட்டும், எங்களுக்கு என்ன இருக்குது, அதனால ஒன்றும் இல்லை. அவருக்கு பெரியார்ன்றது பெரியாரோட பேரன்னு சொல்லிக்கிறதுல அவருக்கு பெருமையா இருக்கலாம், எங்களுக்கு பெருமை இல்லை. நீங்கள் பெருமையாக அந்த பெருமையை வச்சுக்கோங்கண்ணே அப்படின்னு தான் சொல்லணும். இன்னொன்று வந்து நாங்கள் வந்து பறையன் அப்படின்றத வந்து ஒரு எழுச்சி மிக்க சொல்லா வந்து அவர் தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அது வந்து என்னன்னா, நீ அது ஒரு தாழ்ந்த சொல் இல்லை, அது ஒரு எலி சொல் இல்லை, அதை சொல்லி நீ வந்து தாழ்ந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. எந்த சொல் உன்னை எலி சொல்லாக கருதுகிறோ அந்த சொல்லை எழுச்சி சொல்லா மாத்துறா அப்படின்னு சொல்லி அவரே சொல்லியிருக்கிறாரு. அது சாதியை சொல்லின்னு இல்லை, நீ அந்த சொல் தான் எலி சொல்லா உனக்கு தெரியுதுன்னா அந்த சொல்லை வந்து எழுச்சி சொல்லா மாத்து, ஆமாடா நான் தான்டா பறையன்னு சொல்லு அப்படின்னு அவரு சொல்றாரு. நீ எங்கேயும் சொல்வதற்கு
சீமான் அவர்களே நிறைய பிரஸ் மீட்ல சொல்லியிருக்காரு.
வெக்கப்படாத, நீ இது சொன்னா நீ வெக்கப்படுவேன்னு நினைக்கிறேன்னா நீ அதை பத்தி வெக்கப்படாத, நீ எதிர்த்து பேசு அப்படின்றது தான் அது. அது வந்து அந்த சொல்லாடல்ல மட்டும் இல்லை, நம்மளை எதை சொல்லி நம்மளை தாழ்த்தணும்னு நினைக்கிறாங்களோ. இப்போ இவர் சொல்ற, இவரே பல இடங்கள்ல சொல்லியிருக்காரு, தலித் ஒற்றுமையை சீர்குலைப்பதற்காக வந்து ஒவ்வொரு சாதிக்கும் தனித்தனியா தலைவர்களை உருவாக்குறாங்கன்னு இவரே பேசியிருக்காரு, அண்ணனே பேசியிருக்கிறாரு. அப்ப அண்ணன் தலித்தா இல்லை பறையரா இல்லை திராவிடத்தின் தத்துவ பேராசான் பெரியாரினுடைய பேரனா அப்படின்னு அண்ணன் தான் தெளிவுபடுத்தணும். ஒரு இடத்துல தந்தை பெரியாரின் பேரன்றாரு, ஒரு இடத்துல அம்பேத்கரின் மாணவர், மார்க்சின் மாணவன்றாரு, ஒரு இடத்துல இப்ப அம்பேத்கரின் வழித்தோன்றல்ன்றாரு. இப்ப யார் தான் நீங்கன்னு சொல்லணும்ல.
கண்டிப்பாக ஒரு குறிப்பிட்ட மக்களின் வாழ்வாதாரம் மேம்பாடுக்கு.
நீங்க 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 அவரு கம்யூனிசத்துக்கும் பெரியார் இதுக்கும் நிறைய வேறுபாடு இருக்கு. பெரியாருக்கும் கம்யூனிஸ்டுக்கும் ஒத்து வராது, அம்பேத்கருக்கும் பெரியாருக்கும் கம்யூனிஸ்டுக்கும் ஒத்து வராது. மூன்றுமே வெவ்வேறு தத்துவங்கள். மூன்று வெவ்வேறு தத்துவங்களை வைத்துக்கொண்டு நான் அதை தலைமையேற்று நடத்துறேன்னு சொல்றதை ஏற்க முடியாதுன்றது தான் என்னுடைய கருத்து. இப்போ அண்ணன்ட்டையே நம்ம கேள்வி எழுப்ப விரும்புகிறோம், நீங்க அம்பேத்கரிஸ்டா, பெரியாரிஸ்டா, மார்க்சிஸ்டா? மூணுமே நான் எப்படி சொல்ல முடியும்? இப்போ எப்படி விஜய் அவர்களுக்கு நம்ம சொல்றோம் தமிழ் தேசியமும் திராவிடமும் ஒண்ணுன்னு சொல்றாருல, அதை நம்ம எப்படி சொல்றோம்?
ஆமா ஆமா,
ஒண்ணு அந்த பக்கம் நில்லு இந்த பக்கம் நில்லுன்னு சொல்ற மாதிரி அண்ணனுக்கு நம்ம சொல்ல வேண்டியது இருக்கு. ஒண்ணு நீங்க பெரியாரிஸ்டா இருங்க, இல்லைன்னா அம்பேத்கரிஸ்டா இருங்க, அப்படி இல்லைன்னா மார்க்சிஸ்டா இருங்க. மூணுமே இருக்க முடியாதுண்ணே. அதனால நீங்க ஒரு கொள்கை தெளிவு பெறுங்க. கேட்டா நான் கொள்கை தலைவன், நான் கொள்கை வழி நடக்கிறேன்லாம் சொல்றீங்க, யார் வழி நடக்கிறீங்கன்னு சொல்லுங்க. பெரியார்னா பெரியார் வழி தான். பெரியார் வழிக்கும் அம்பேத்கர் வழிக்கும் நிறைய முரண்பாடுகள் இருக்கு, நேர் எதிரான தத்துவம், சரிங்களா? அதே போல வந்து மார்க்சியத்துக்கும் பெரியாரிஸ்டுக்கும் இதுக்கும் அம்பேத்கரிஸ்டுக்கும் நேர் எதிர் தத்துவம். நீங்க மார்க்சிஸ்ட பின்பற்றுகிறவர்கள் இங்கே தமிழ்நாட்டில் மார்க்சிய தத்துவம் உலகளாவிய தத்துவம்னு வச்சுக்கோங்க. ஆனா இங்கே மார்க்சியத்தை பின்பற்றுறவர்கள் 10% இடஒதுக்கீட்டை ஆதரிக்கிறாங்க, நீங்க எதிர்க்கிறீங்க.
இப்போ அந்த இடத்துல மார்க்சியம் செத்து போதா இல்லை நீங்க உங்களோட இருக்குதா?
நிச்சயமா.
புரியுதுங்களா உங்களுக்கு? இப்போ பறையன்லாம் ஜாக்கெட்டு போட்டால் வந்து பரசி ஜாக்கெட்டு போடுறதுனால தான் ஜாக்கெட் விலை ஏறிடுச்சுன்னு பெரியார் சொன்னாரு அப்படின்னு நீங்களே எழுதியிருக்கீங்க.
ஆமா.
அப்போ அந்த இடத்துல பெரியாரை ஏற்கிறீங்களா எதிர்க்கிறீங்களா? அப்போ எல்லாமே முரண்பாடான தத்துவம். இவர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, பெரிய பெரிய அறிஞர்களை எல்லாம் கோட் பண்ணி வச்சுக்கிட்டு எப்படி விஜய் எப்படி ஒரு இவங்களெல்லாம் சொல்லிட்டு நம்ம வந்துடலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரோ, இவங்களோட தயவெல்லாம் நமக்கு தேவைன்னு சொல்லி நீங்க நினைச்சுக்கிட்டு அவர் வேணும் இவர், எங்களுக்கு எவரும் தேவையில்லை. எங்களுக்கு ஒரே தலைவன் தான், எங்கள் தமிழ் பேரினத்தின் ஒரே தலைவன் எங்கள் தலைவன் பிரபாகரன் மட்டும்தான். அவரை முன்னிறுத்தி மற்றவர்களையெல்லாம் முன்னேற்றியரா இதற்கு முன்னால் அரசியல் செய்தவர்கள்லாம் அவருடைய கருத்துக்களை ஏற்றுக்கொண்டு அவர்களை வெளிக்கொண்டு வந்து நாங்கள் வேலை செய்து போய்கிட்டு இருக்கோம். நீங்கள் வந்து யார் யாரெல்லாம் உங்களுக்கு தேவையோ எல்லாத்தையும் வச்சுக்கோங்க. இதைத்தான் நானும் அண்ணன்ட்ட கேட்க விரும்புகிறேன். எப்படி தமிழ் தேசியமும் திராவிடமும் ஒன்று அல்லவோ, அதே போல் பெரியாரிஸ்டும் மார்க்சிஸ்டும் அம்பேத்கரிஸ்டும் ஒன்றல்ல, வெவ்வேறு. இந்த வெவ்வேறுல நீங்கள் எந்த இடத்துல முரண்படுறீங்க, எந்த இடத்துல சேர்றீங்கன்னு உங்க தத்துவ நிலைப்பாட்டில் உறுதிப்படுத்துங்க. அப்புறம் நீங்கள் ஊருக்கெல்லாம் நீங்கள் உபதேசம் பண்ணுங்கன்னு அண்ணனுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன்.
அனைவராலும் கைவிடப்பட்ட தமிழ் தேசிய இனத்தின் மக்கள் நாம் என்ற மேதகு அவர்களின் மொழியை உள்வாங்கி நம் மக்களுக்கு திசை காட்டும் வழிகாட்டியாக உருவாக்கப்பட்டதுதான் இந்த கலங்கரை ஊடகம். YouTube, Instagram, Twitter, Facebook, TikTok என அனைத்து தளங்களிலும் இயங்கக்கூடிய இந்த கலங்கரை ஊடகத்தை 195 நாடுகளிலும் வாழக்கூடிய தமிழ் மக்கள் சப்ஸ்கிரைப் செய்து தங்களுடைய பேராதரவை தர வேண்டும் என்று அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.